போனால் வந்தால் நானூறு ஐநூறு அறநூறு செலவாயிடுது. பேசாமல் ஆ எவ்வளோ ஆச்சு?
ஐநூறு நானூறு. துணி துவைக்கிற பில்லு, ஹார்பிக்கு, ரெட் ஹார்பிக்கு, ம்
ஆ எல்லாம் எவ்வளோ ஆச்சு?
மளிகை சாமானோட ஆயிரத்தி இரநூறுவா வரும்.
இது மட்டும்
இது
இந்த மளிகை சாமாவோட சேர்த்தே ஆயிரத்தி இரநூறா?
ஆ முட்டை எல்லாம் சேர்த்து ஆயிரத்தி இரநூறு.
அடக்கடவுளே! பேசாமல் மூணு வேளையும் ஹோட்டலே வாங்கி சாப்பிட்றலாம் பார்க்கல மக்களே. வீட்டில் வாங்கி ஒரு ஒரு பொருளையும் வாங்கி அதுக்கு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு சமைச்சி நமக்கும் வேலை காசுக்கும் செலவாகுது. பேசாமல் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுட்டு மூணு வேளையும் நிம்மதியாக இருக்கலாம். முட்டை அட்டை கூட ஒரு அட்டை மூ நூற்றி எண்பது ரூபாய் ஆகிப்போச்சு. எல்லாம் வந்து காடை சைஸு தான் இருக்குது. இது ஒரு முட்டை தோசைக்கு ரெண்டு உடச்சி ஊற்றினா தான் பத்தும் பழகுது, அப்படி இருக்குது. பேசாமல் ஹோட்டலே வாங்கி தின்ட்டு இருக்கிற வரைக்கும் வாழ்ந்துட்டு நிம்மதியாக போகலாம் போல இது மக்களே. ஐயோ ஐயோ. சொல்லுங்கள் மக்களே, உங்களுக்கும் இந்த மாதிரி தான் நடக்குதா? ஒரு நாளை போல் வெளியில் இப்படி போயிட்டு வர முடியல, கையில் இருக்கிற காசு தண்ணி போல் கரையுதுங்க. ஒரு கீரை வாங்கினா முப்பது ரூபா, ஒரு சின்ன சின்ன பொருள் வாங்கினா கூட ஐம்பது ரூபாய்க்கு குறைஞ்சி கிடைக்க மாட்டேங்குதுங்க. ஃப்ரிட்ஜில் இருக்கிற காய்கறிகளை அன்னாடம் இப்படி தான் நான் கவர்லேருந்து எடுத்து எல்லாத்தையும் கொட்டிட்டு திருப்பியும் கவரை நல்லா உதறிட்டு எடுத்து வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ்.
கருவேப்பிலை மாற்றி வச்சாச்சு. பச்சை மிளகாவும் மாற்றி வச்சாச்சு. இது வந்து சின்ன நெல்லிக்காய், இதையும் மாற்றி வச்சாச்சு. தக்காளியும் மாற்றி வச்சாச்சு. கொடை மிளகா மாற்றிட்டு தேவையான ரெண்டு கொடை மிளகா எடுத்துக்கினாச்சு. அதே போல் தக்காளியும் தேவையான தக்காளி எடுத்துக்கிட்டாச்சு. இது என்ன பீட்ரூட்டு, பீட்ரூட்டும் கவர் மாற்றி வச்சாச்சு. இந்த தக்காளி பழைய தக்காளி இதுவும் மாற்றி வச்சாச்சு. கருவேப்பிலை மாற்றி வச்சாச்சு. இப்போ இன்னும் பீன்ஸ் இருக்குது. இந்த பீன்ஸை வந்து நம்ம அதேமாதிரி மாற்றி வைக்கணும். இப்போ கொட்டிட்டு இந்த கவரை உள்ளார திருப்பி நல்லா உதறிட்டு உதறிட்டு மாற்றி வைக்கணும். அப்போ தான் இந்த ஈரம்லாம் வந்து சரியாக இருக்கும். எப்பயுமே இப்படி தான் தினமும் தினமுமே எடுத்துட்டு இன்னைக்கு என்ன சமைக்க போகிறோம் அதை மட்டும் எடுத்துக்கிட்டு மற்றதெல்லாம் நல்லா மாற்றி வச்சுருவோம். அதேமாதிரி வேஸ்ட் ஆனதை ரிமூவ் பண்ணிடணும். இது வேஸ்ட். அந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிறத நம்ம எடுத்துட்டு வச்சோம்னா நமக்கு தேவைக்கு எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மாற்றியாச்சு. இது வேஸ்ட்டு. அதே மாதிரி நெல்லிக்காய் அவ்வளோ வேஸ்ட்டு எடுத்துட்டேன். ஓகேவா? இப்போ கத்திரிக்காய், இது வந்து கவர் டேமேஜ் ஆயிடுச்சு, தூக்கி போட்டு வேற கவர் இதில் அதேமாரி வேஸ்ட் இருக்கா, நல்லா இருக்கா செக் பண்ணிட்டு இன்னைக்கு வைக்கிறதா இருந்தால் தேவைக்கு எடுத்துக்கிட்டு மீதி எடுத்து வச்சுருவோம். இன்னைக்கு நான் கத்திரிக்காய் தான் பண்ண போகிறேன். கத்திரிக்காய் கார குழம்பு வைக்க போகிறேன். அதனால தேவைக்கு எடுத்துக்கிட்டு மீதியெல்லாம் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். அது ஃபுல்லாக இன்னைக்கு குழம்புக்கு. வேற என்ன இருக்கு? கொத்தமல்லி தழை. இது வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுனால எடுத்துட்டு நல்லா வேரெல்லாம் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி வேஸ்ட் எல்லாத்தையும் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுக்கிட்டா இதுவுமே ஒரு வாரம் வரும். திருப்பிட்டு நல்லா உதறிட்டு வேற பக்கம் வச்சுக்கணும். வச்சாச்சா? அடுத்தது இது புது கத்திரிக்காய். கத்திரிக்காய் எங்கள் வீட்டில் நிறையா வரும். கத்திரிக்காயில் நிறைய சத்து இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்துறாரு. கத்திரிக்காயிலே நிறைய டிஃப்ரென்ஸ் டிஃப்ரென்ஸாக வரும். வரி கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய், ஏதோ ஒரு கத்திரிக்காய் சாப்பிட வேண்டியதான். முள்ளு கத்திரிக்காய். ஓகே, திராட்சை பழம். இதை நீ ஜூஸ் போடலாம் அப்படியே. ஓகே, எலுமிச்சை பழம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ராஜகனி ஃபினிஷ். இப்போ இதை நல்லா தட்டிட்டு ஒன்று ஒன்றா பேக் பண்ணிக்கலாம். இன்னைக்கு பச்சை மிளகா தேவைப்படும்னா கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். ஓகேவா? ஓகே, முறுக்கி நல்லா வச்சுட்டோன்னா ஈரம் போகலாம். கார குழம்புக்கு கொத்தமல்லி தேவைப்படாது, அப்புறமா தேவைப்பட்ட எடுத்துக்குவேன். கருவேப்பிலை இங்கே சமைக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இது புது கருவேப்பிலை, நெல்லிக்காய், பீட்ரூட், அவ்வளோதான். இது இஞ்சி ஒரு துண்டு இருக்கு, அதையும் கவர் மாற்றி திருப்பி வச்சிடலாம். அப்புறம் இது கோஸ் மாற்றி வச்சுட்டேன். பூசணிக்காய் இதுவும் மாற்றி வச்சாச்சு. நேற்று மாற்றிட்டு இன்னைக்கு மாற்றி. கொடமிளகா, ஓகே, எலுமிச்சை பழம் ரெண்டு மிக்ஸு. இது எல்லாமே இன்னைக்கு தேவைக்கு வச்சாச்சு. இதை எடுத்து எல்லாத்தையும் நல்லா அலசி நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இவரை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம்.
ஓகே. ம் எப்பயுமே இந்த மாதிரி மாற்றி வச்சுக்கிட்டா காய்கறிகள் ரொம்ப ஒரு வாரம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.